ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் தேசிய ஊட்டச்சத்து மாத கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பால் மற்றும் பால் பொருட்களின் நுண்ணூட்டச் சத்துக்கள் குறித்த சிறப்பு கலந்துரையாடலின் இரண்டாம் பகுதி இடம்பெறுகிறது. பங்கேற்போர் சென்னை ஆவின் நிறுவனத்தின் துணை பொது மேலாளர் முனைவர் அன்பரசு மற்றும் எமது செய்திப் பிரிவின் இணை இயக்குநர் திரு ஆர். சிதம்பரநாதன்.
ஒரு வீட்டுக்கு தேவையான 1 லிட்டர் பாலை வாங்குகிறோம். காலையில் காப்பிக்கோ மற்ற இதுக்கோ ஒரு 1/4 லிட்டர் அரை லிட்டர் பயன்படுத்திட்டு அதை தேக்கி வைக்கிறதுல ஒரு பிரச்சனை இருக்குது. ஃப்ரிட்ஜு வச்சுருக்கிறவங்க ஃப்ரிட்ஜில் வச்சிடுறாங்க. ஸோ சேமித்து வைக்க என்ன பண்ண முடியும்? எவ்வளோ நாள் பயன்படுத்தலாம்? இப்போ நீங்கள் வந்து பாலில் வந்து காலாவதி தேதி குறிப்பிட்டு நீங்கள் கொடுக்குறீங்க. பொதுவாக ஃப்ரீசரில் வச்ச பாலை எவ்வளோ நாள் நீங்கள் பயன்படுத்தலாம்?
சார், பால் இப்போ நாங்கள் கொடுக்குறது எவ்வளோ நேரத்துக்கு கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா 24 மணி நேரம் சார். இதான் அந்த பாலினுடைய அளவு. ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளோ பால் எடுத்துக்கணுன்றதுக்கும் ஒரு வரைமுறை இருக்குங்க சார். உதாரணத்துக்கு ஒரு ஆண்களாக இருந்தால் வந்து 3000 கேலரிஸ் ஒரு நாள் தேவைப்படுதுங்க சார். பெண்களாக இருந்தால் ஒரு 2500 கேலரிஸ் தேவைப்படுதுங்க சார். இந்த 2500 இல்லை 3000லையோ 30% உங்களுடைய சத்து பால் மற்றும் பால் பொருட்களில் மட்டுமே எடுக்கப்பட வேண்டும்ன்றதான் நியதி சார். அப்போ உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்க, உங்களுக்கு தேவையான சதவீதத்தில் 30%னா எவ்வளோ பால் வாங்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் குடிக்கணுன்றது நீங்கள் தான் தீர்மானிக்கணுங்க சார். பாலினுடைய அளவை உயர்த்தி கொள்ள உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்களே பார்க்கலாங்க சார். ஏன்னா இந்தியாவிலே பஞ்சாபிஸ் தான் அதிகமான பால் கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமாக இருக்காங்க சார். அதன் மூலயமா இன்றைக்கி அவங்க சக்தியில் எப்படி உயர்ந்து நிற்கிறாங்கன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
உண்மைதான்.
அதனால் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நம்ம இந்தியாவுக்குள்ளேயே சில மாநிலங்கள் பாலை அதிகமாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு பஞ்சாப் முதல்ல பயன்படுத்துகிறாங்க, பக்கத்தில் கூடிய ஹரியானா பயன்படுத்துகிறாங்க. இந்த ரெண்டு மனிதர்களோட உயரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த இடத்துல நிற்கிறோம்னு நமக்கே தெரிஞ்சிடும் சார். ஆனால் உண்மையிலே தமிழ் கலாச்சாரப்படியே நம்ம பாலை அதிகமாக பயன்படுத்தியவர்கள் நாம தான். ஆனால் இன்றைக்கு புதிய வரவுகள் நம்முடைய பழையதை வந்து தள்ளி கொண்டு இருக்கிறது. ஆனால் அதை தவிர்த்து பால் உண்ணுவதை அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள் முதல். ரெண்டாவது, சப்போஸ் பால் அதிகமாக இருக்குது அப்படின்னா தேவையான பாலை எடுத்து விட்டு அந்த கவர்லேயே அப்படியே கட்டி ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க சார். ஃப்ரிட்ஜில் நீங்கள் வைக்கக்கூடிய இடம் மில்க் ட்ரெயின் ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே மட்டும்தான் பாலை வைக்கணுங்க சார். 24 மணி நேரத்துக்கு வைக்கலாங்க சார். சப்போஸ் ஒரு சம்மராக இருக்குது, என்னால் பாலை பாதுகாக்க முடியல, 4 டிகிரி அந்த ட்ரேல இல்லைன்னா அந்த நேரத்துக்கு வேணால் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம் சார். முடிஞ்ச வரைக்கும் 24 மணி நேரத்தில் நீங்கள் குடிச்சிருங்க. அப்படி நீங்கள் குடிக்கலன்னா அதில் சைக்ரோஃபில்ஸ்னு ஒரு கிருமி இருக்குங்க சார். இது உங்களுக்கு நோயை உருவாக்காது சார். அதே நேரத்தில் அந்த கிருமிகள் பாலில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தனக்கு உணவாக அது எடுத்துக்கொள்ளுங்க சார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஏர்லி பேர்ட் கேச்சஸ் ப்ரேன்ற மாதிரி பால் கிடைத்தவுடன் அதை அன்றைக்கே முடிவு பண்ணிடுங்க. ஏன்னா மறுநாள் நாங்கள் மறுபடியும் உங்களுக்கு புதிதாக ஒரு பாலை கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா தினமும் மாடு பால் கறந்து கொண்டே இருக்கிறது, தினமும் நாங்கள் பாலை உற்பத்தி செஞ்சுட்டே இருக்கோம், தினமும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு சைக்கிள். இதில் எங்கேயுமே ஸ்டாக் பண்ண வேண்டிய அவசியம் இன்னைக்கு கிடையாது. அதனால் முடிந்தவரை அன்றைய பாலை அன்றைக்கே நீங்கள் முடித்து விடுவது என்பது மிக உத்தமமான ஒரு விஷயம் சார்.
சார், நுண்ணூட்டத்தில் வந்து இப்போ நம்ம பால் சொல்கிறோம். இந்த பால்ல இருந்து வர்ற பொருட்கள் தயிர், மோர் இப்போ நம்ம வீட்டிலேயே அதை தயாரிக்கிறது சரிதானா? ஆவினில் கொடுக்குற தயிர் அந்த மாதிரி பொருட்கள் மட்டும் தான் கொடுக்கலாமா? இல்லை பால்ல இருந்து வேறு என்னென்ன பொருட்களை நம்ம மாற்றி சாப்பிடும்போது அந்த நுண்ணூட்டச்சத்து பாதிக்கப்படாமல் சாப்பிடக்கூடியது என்னென்ன இருக்குது?
எஸ், மிக சரியான கேள்வி சார் இது. இப்போ பால் உற்பத்தியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தான் நம்பர் 1 தேசம் சார். கிட்டத்தட்ட வந்து 150 மில்லியன் டன் ஒரு வருஷத்துக்கு உற்பத்தி பண்ணுறோம். இந்தியாவிலே வந்து குஜராத் தான் முதல்ல நம்பர் 1 ப்ரொடியூசர்ஸ், 8 கோடி லிட்டர் பண்ணுறாங்க சார். நம்ம தமிழ்நாடு வந்து நம்ம பின்னாடி அதுக்கு பின்னாடி நின்றுட்டுருக்கோங்க சார். இப்போ அதிகப்படியான பாலை நாங்களே என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் தேவை போக பாலை மற்ற பொருட்களை மாற்றுறோங்க சார். இதில் முக்கியமாக தயிராக மாற்றலாங்க சார். பாலுக்கும் தயிருக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா, பாலுக்கு இரும்பு சத்து கிடையாதுங்க சார். ஆனால் அதை தயிராக ஆக்குனீங்கன்னா அதில் உங்களுக்கு இரும்பு சத்து கிடைக்குங்க சார். முதல் பாயிண்ட். ரெண்டாவது, தயிர்ன்றது ஒரு கிருமிகளால் உருவாக்கப்படுது. அது என்ன பண்ணுன்னா, நம்ம ஒரு முதல் நாள் தயிர் அதில் போடுவாங்க சார். பாலில் சர்க்கரை சத்து லாக்டோஸ்னு ஒன்று இருக்குங்க சார். அது சர்க்கரை. இந்த கிருமி அந்த லாக்டோஸ் மீது வேலை சேர்ந்து லாக்டிக் அமிலமாக மாற்றுங்க சார். இதுதான் தயிர் சார். ஸோ நீங்கள் தயிராக இருக்கும்போது அந்த புளிப்புத்தன்மை உங்களுக்கு கிடைக்கும், இரும்பு சத்தும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் தயிராக மாற்றி வச்சுக்கிறது நீங்களே பண்ணலாங்க சார். இது வந்து பெங்களூர் மாதிரி பண்ண முடியாதுங்க சார். ரூம் டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும். சென்னை வந்து 37 டிகிரி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தயிர் போடுறது மிக சுலபமான ஒரு விஷயம், நீங்களே போட்டுக்கலாம். அப்படி இல்லை உங்களால் போக முடியும், ஏன்னா 2 பேர் ஆணும் பெண்ணும் வேலைக்கு போகக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய தேவைகளுக்கு ஆவின் ரெடியாக இருக்குது சார். உங்களுக்கான தயிரை நாங்கள் அறிவியல் முறைப்படி பண்ணி 15 நாளைக்கு அந்த தயிரை வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயலை நாங்கள் பண்ணித்தரோம். இது ஒன்று சார். அதுக்கப்புறம் அந்த தயிரில் நீங்கள் தண்ணீரை சேர்க்கும்போது அது மோராக மாறுதுங்க சார். அது இல்லாமல் தயிரை நாங்கள் வந்து லஸ்ஸியாக மாற்றி உங்களுக்கு கொடுக்குறோம். குழந்தைகளுக்கு பிடிக்குமேன்றதுக்காக டிஃப்ரெண்ட் ஃப்ளேவரில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை விட யோகட்னு ஒரு ப்ராடக்ட் கொடுக்குறோங்க சார். யோகட்ன்றது பார்த்தீங்கன்னா சார், ஸ்காண்டினேவியான்ற ஒரு நாட்டில் டெத் ரேட்டே இல்லாமல் போச்சுங்க சார். எப்படி இறப்பு இல்லாமல் ஒரு தேசம் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி செய்கிற போது அவங்க கண்டுபிடிக்கிறாங்க, அங்கே எல்லாரும் காமனாக ஒரு ப்ராடக்டை சாப்பிட்றாங்க. அந்த ப்ராடக்டை சாப்பிட்றதுனால இறப்பு இல்லைன்றதை கண்டுபிடிக்கிறாங்க சார். அந்த இறப்பு இல்லாமல் உருவாக்குனதுக்கான காரணம் அந்த யோகட்டுன்ற ப்ராடக்ட் சார். சார், இனிப்பு தயிர்னு சொல்கிறோம்ல சார், அதுக்கான சில கல்ச்சர் சார், LBSTன்னு சொல்கிறாங்க சார். லாக்டோபேசிலஸ் பல்காரிகஸ், ஸ்ட்ரெப்டோகாக்கஸ் லாக்டிஸ் 2 கிருமிகள் அதில் போடப்பட்டு அதில் சர்க்கரை சேர்க்கப்பட்டு அது இனிப்பான ஒரு பொருளாக மாற்றுறங்க சார். இந்த பொருளை நீங்கள் சாப்பிடுகிற போது சாப்பாட்டுக்கு முன்னால் இந்த பொருளை சாப்பிட்ணுங்க சார். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சோறை சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கான பசி நல்லா எடுக்கும், ஜீரணம் நல்லா ஆகும், உங்களுக்கு சக்தி கிடைக்கும். இன்றைக்கி முக்கால்வாசி வியாதிகள் எங்கே உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பசியே எடுக்கலை, சாப்பிட முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையை அறவே அகற்றிடும் இந்த யோகட். உங்கள் வீட்டில் யார் யாரெல்லாம் நீண்ட நாள் உயிர் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நீங்கள் யோகட்டை கொடுங்க சார். இப்போ டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் ஆவின் உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கு. யோகட் ஒரு நல்ல ப்ராடக்ட் சார். இது வந்து ஃபர்மெண்டட் ப்ராடக்ட்னு சொல்கிறாங்க சார். தயிர், மோர், லஸ்ஸி, யோகட், இது ஃபர்மெண்டட். அடுத்து ஃப்ரோசன் ப்ராடக்ட். ஃப்ரோசன் ப்ராடக்ட்னா ஐஸ்கிரீம் சார். இது உங்களால் வீட்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் சார். இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பால் எடுத்துக்கிறோம், பால் கூட க்ரீம் எடுத்துக்கிறோம், அதான் ஐஸ்கிரீம்னு பேருங்க சார். க்ரீம் எடுத்துக்கிறோம், பால் பவுடர் போடுறோம், ஸ்டெபிலைசர், எமல்சிஃபையர், சுகர், இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்தா அதுக்கு பேர் ஐஸ்கிரீம் மிக்ஸுன்னு பேருங்க சார். இந்த மிக்ஸ் ஆக்கி அதில் ஏரை இன்கார்பரேட் பண்ணி -5 டிகிரியில் வந்து அந்த குழம்பா வெளியில் வருங்க சார். இதை கலெக்ட் பண்ணி -34 டிகிரியில் நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணிங்கன்னா அதான் ஐஸ்கிரீம்னு சொல்கிறோங்க சார்.
ஐஸ்கிரீமில் வந்து அந்த ரிச்னஸ்க்காக இந்த டோட்டல் சாலிட்ஸ்ன்னு கூடியதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவோம். அதுதான் premium ice cream, normal ice cream சொல்கிறோம். இது ஏற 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 அந்த டோட்டல் சாலிட் கண்டென்ட் வந்து அதிகமாகிட்டே போகும் சார். ப்ரீமியம் ஐஸ்கிரீம்னு பார்த்தீங்கன்னா 50% வந்து டோட்டல் சாலிட்ஸ் இருக்கும். நார்மல் ஐஸ்கிரீம்னா 34%. இதை பொறுத்து தான் அந்த விலை மாறுபடுதுங்க சார். ஒரு நாளைக்கு ஒரு ஐஸ்கிரீம் தாராளமாக சாப்பிட்லாம் சார். ஆவின் இதுக்காகவே தனியாக மதுரையில் மக்களுடைய தேவைகளுக்காக தனியாக ஒரு ஐஸ்கிரீம் பிளான்ட்டை போட்டு வச்சுருக்கோம் சார். ஸோ இது ஐஸ்கிரீம். அதுக்கு அடுத்தது இருக்குங்க சார் கோயாகுலேட்டட் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்கிறேன் சார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலை சுட வச்சு நம்ம அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை மேலே புழிஞ்சு விட்டாங்கன்னா மேலே தனியாக ஒரு திரவமோ கீழே ஒரு திடப்பொருளும் திரும்பவும் சார். இதுக்கு பேர் பன்னீர் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் சார். இதுவும் ஆவின் ப்ரிப்பேர் பண்ணுதுங்க. இந்த பன்னீரில் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் சாலிட்ஸ் அதிகம். இன்றைக்கி மக்களுக்கு பெரிய அவேர்னஸில் பன்னீர் அதிகமாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த பன்னீர்லேருந்து ஒரு திரவமாக ஒன்று பிரியுது இல்லைங்க சார், அதுக்கு பேர் வே அப்படின்னு பேருங்க சார். எக்ஸசைஸ் செய்கிறவங்களாம் பாடி பில்டிங்காக ஒரு பவுடர் யூஸ் பண்ண அதுதான் சார். நீங்கள் அங்கே போய் அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த வடிகட்டின அந்த தண்ணியில் கொஞ்சோண்டு சுகர் போட்டு சாப்பிட்டீங்கன்னா அதில் ஆல்புமின் குளோபுலின்னு 2 ப்ரோட்டீன் இருக்குங்க சார். உங்களுக்கு புரதச்சத்து கிடைக்கும். ஸோ பன்னீர் ஒரு பக்கம் வடிகட்டி எடுத்தீங்கன்னா பன்னீர் வந்துடும். மேலே இருக்கக்கூடிய திரவத்தை நீங்கள் ட்ரிங்க்ஸாக குடிச்சலாம். இது பன்னீர் சார். இதே மாதிரி சீஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது சார். அந்த சீஸ் உங்களால் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அதில் ரெனேட்னு ஒரு என்சைம் இருக்குங்க சார். அந்த என்சைம் போடுகிற போது அது ப்ரிப்பேர் ஆகி அது வரும். அது லாங் ப்ராசஸ் சார், அது பண்ண முடியாது. இது வந்து கொயாகுலேட்டட் ப்ராடக்ட். அடுத்து ஸ்வீட்ஸ். இந்த ஸ்வீட்ஸில் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, பாலில் 87% தண்ணி இருக்குங்க. ஒரு கடாயில் பாலை ஊற்றிட்டு ஒரு 100 லிட்டர் ஊற்றின்னு வச்சுக்கோங்களேன், 4ல் ஒரு பங்கு 25 லிட்டராக மாறுற வரைக்கும் நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா பாலில் இருக்கக்கூடிய நீர் ஆவியாயிடும். ஆவியானதுக்கப்புறம் சர்க்கரையை போட்டு கலந்தீங்கன்னா அது பால் கோவாவாக ஆகிடும். சப்போஸ் அதில் சர்க்கரை போடாமல் எடுத்தீங்கன்னா அது அன்சுகடு கோவா. அந்த அன்சுகடு கோவா உருண்டையாக்கி நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா அதுதான் குலாப் ஜாமுனாக மாறும். அதே போல் பன்னீர் மாதிரி எடுத்துகிட்டு சன்னான்னு ஒன்று பிரித்து எடுத்து அதை குளோபாக்கி சர்க்கரையில் போட்டிங்கன்னா அதுதான் வந்து ரசகுல்லா. எல்லாருமே பண்ணக்கூடிய ப்ராடக்ட்டை இதை ஒரு நிறுவனம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்ககிட்ட பால் அதிகமாக இருந்தால் உங்களுக்கு அந்த நாலேஜ் இருந்துன்னா நீங்களாவே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க சார். இது இல்லாமல் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வரக்கூடிய பால் எண்ணிக்கை அதிகமாக வரும். அந்த நேரத்தில் க்ரீம் செப்பரேட்டர் அப்படின்னு ஒரு இயந்திரம் இருக்குங்க சார். அது வழியாக பாலை விடுகிற போது பாலில் இருக்கக்கூடிய கொழுப்பு பொருட்கள் தனியாகவும் கொழுப்பற்ற பொருட்கள் தனியாகவும் பிரிஞ்சிருங்க சார். அந்த மேலே வரக்கூடிய பொருளுக்கு க்ரீம் அப்படின்னு பேருங்க சார். பாலில் கொழுப்பு சத்து 4% இருக்குங்க சார். இதை க்ரீமாக மாற்றினா 40% கொழுப்பு இருக்குது சார். அந்த க்ரீனை சேர்ன் பண்ணால் பட்டராக மாறுங்க சார், 82% கொழுப்பு. அந்த பட்டரை 108 டிகிரி 3 மணி நேரம் வச்சிங்கன்னா நெய்யாக மாறிடுங்க சார். ஸோ இப்படி நாங்கள் மாற்றி வச்சிரோம். இது ஏன் மாற்றி வைக்கணும்னா, பாலாக இருக்கிற போது ஒரு நாள் தான் சார் அதனுடைய நிலை. அதுவே பட்டராக மாறிச்சுன்னா ஓராண்டு காலம் அதனுடைய வாழ்க்கை உண்டு. ஏன்னா ஃபார்மருக்கு நாங்கள் பணம் கொடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பொருட்களை மாற்றி வச்சுப்போம் சார். அது மட்டும் இல்லாமல் கீழே அந்த செப்பரேட்டான மில்க் இருக்கு இல்லைங்க சார், அதில் தான் 87% தண்ணி இருக்குங்க சார். அந்த தண்ணியை முழுக்க நம்ம ஆவியாக்கி அதை கண்டென்ஸ் பண்ணி அதை ஒரு 180 டிகிரியில் நம்ம எவாப்ரேட் பண்ணும்போது அது பால் பவுடராக மாறிடுங்க சார்.
இந்த ஸ்கிம்டு பவுடர்.
ஸ்கிம்டு மில்க் பவுடர்னா கொழுப்பு நீக்கப்பட்ட பால். இது வந்து ஓராண்டு காலம் அதனோட வயசுங்க சார். இது எதுக்காக வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வெள்ளம் ஏற்படுது, ஒரு இடத்துல பாலுக்கு தட்டுப்பாடு ஏற்படுது, ஒரு நாள் தொடர் மழை இருக்குது, அதுபோல நேரங்களில் இந்த பால் பவுடரை நம்முடைய நிறுவனம் அவர்களுக்கு கொண்டு சென்று சேர்க்குதுங்க சார். ஸோ இதன் மூலயமா ஒவ்வொரு பொருட்களுடைய ஆயுட்காலத்தை நம்ம இன்க்ரீஸ் பண்ணுறோம்.
ஸோ இதில் எதெல்லாம் மக்களால் செய்ய முடியுமோ அதை செய்து கொள்ளலாம். மிச்சதெல்லாம் யார் நம்ம எடுத்து செஞ்சு வச்சிருக்கோமோ அந்த பொருட்களை அவர்களே பயன்படுத்திக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நெய் இருக்குங்க சார். இந்த நெய்யோட ப்ராப்பர்ட்டி என்ன பார்த்தா ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குங்க சார். இது எதுக்காக அப்படின்னா தினமும் ஒரு அரை டீஸ்பூன் நெய்யை நீங்கள் உணவிலே சேர்த்துக்கொள்வீர்களானால் முகத்திலே சுருக்கம் ஏற்படுது பார்த்தீங்களா, அது ஏற்படாதுங்க சார். நீங்கள் இளமை குன்றாமல் லாஸ்ட் வரைக்கும் வாழணும்னா நெய்யை ரெகுலராக ஒரு அரை டீஸ்பூன் டெய்லி சேர்த்துக்கோங்க சார்.
ஆனால் உடம்புல கொழுப்பு ஏற்படும் அப்படின்னு
சார் அரை டீஸ்பூன் தானே சார் சேர்த்துக்கிறீங்க, சேர்த்துக்க அன்றாட தாராளமாக சேர்த்துக்கோங்க சார்.
அப்ப அன்றாட உணவுல நெய் சேர்த்துக்கலாம்.
நீங்கள் கண்கூடா உங்கள் முகம் உங்களுக்கே பிரைட்டாக இருக்குன்னு நீங்கள் பார்க்கலாங்க சார்.
நம்ம உரையாடல் முழுக்கவே நீங்கள் சென்னை சொல்கிறீங்க. ஆவின் தமிழகத்தின் மற்ற பகுதிகளில் இருக்குதா? அதோடைய பிரசன்ஸ் இருக்கா?
எஸ், இப்போ சென்னை வந்து பார்த்தீங்கன்னா சார் மொத்த மக்கள் தொகையில் வந்து அதிகமான மக்கள் தொகை இருக்குது சென்னை சார். அதனால் நம்ம மொத்த பால் உற்பத்தியில் பார்த்தீங்கன்னா 50% நம்ம சென்னைக்காக செலவு பண்ணிடுவோம். மிச்சம் இருக்கக்கூடிய 50% அந்த 27 மாவட்டங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறோங்க சார். அந்தந்த மாவட்டங்களும் இதே போல் பால் பண்ணைகள் இருக்குது சார். இருந்தாலும் அவங்கக்கிட்ட மாடு அதிகமாக இருக்கிறதுனால அவங்க முடிஞ்ச வரைக்கும் அந்த பாலை அப்படி அப்படியே வாங்கி அவங்க பயன்படுத்த ஆரம்பிப்பாங்க சார். அதில் தவறு கிடையாதுங்க சார். ஒரே ஒரு கோரிக்கை தான், உங்கள் மாட்டிற்கு டிபி இருக்குமே ஆனால் அந்த பாலை நீங்களாக பயன்படுத்துகிற போது அந்த பாலிலே இருக்கக்கூடிய வியாதி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஆவின் மூலயமா இந்த பாலை பெறப்படுகிற போது நாங்கள் பதப்படுத்துவதன் மூலமாக அந்த ஒரு வாய்ப்பை நாங்கள் முழுமையாக அழித்து விடுகிறோம். அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிபியே இல்லாத ஒரு மாநிலமாக நம்மளது விளங்குதுன்னா அதுக்கு ஒன்றாக சார் முக்கியமான காரணம் சார்.
அதுக்கு ஆவின் நீங்கள் சொல்கிறீங்க.
அந்த காலகட்டங்களில் டிபி பேஷண்ட் ரொம்ப சர்வசாதாரணமாக இருந்துட்டு இருந்தோம். இன்றைக்கி டிபி பேஷண்ட்டே இல்லாத ஒரு நிலை காரணம் பதப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வு தான். அதனால் என்னோட ரிக்வஸ்ட்டே பதப்படுத்தக்கூடிய பாலை தாராளமாக வாங்கி குடியுங்கள். ஏன்னா நீங்களாக கொதிக்க வைக்கிற போது உங்களுடைய பொருட்கள் வீணாகுது. கொதிக்க வைப்பதற்கும் பதப்படுத்துவதற்கும் வித்தியாசம் இருக்குது சார். பதப்படுத்துவது என்பது அதனுடைய தரம் கெடாமல் நோய் உருவாக்கக்கூடிய கிருமிகளை அழிப்பது என்பது பதப்படுத்துதல். ஆனால் கொதிக்க வைத்தல் என்பது மொத்தமாக அழித்து விடுதல்.
ஒரு முக்கியமான கேள்வி, பாலில் வந்து கலப்படம் செய்ய முடியுமா? அதாவது சோயா கலக்கிறார்கள், யூரியா கலக்கிறார்கள், இதெல்லாம் வதந்திகள் தானா இல்லை இருக்கிறதா?
இல்லை சார், இப்போ இந்த பாலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்குலர் எக்கானமின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களோட விவசாயி எங்ககிட்ட பால் கறந்து கொடுக்குறாரு. நாங்கள் அதை டெஸ்ட் போட்டு வாங்கிக்கிறோம். மறுபடியும் ஒரு தரக்காட்டு சிப்பு நகரத்துக்கு போகுது, அங்கே ஒரு தரக்காட்டு பாச்சு, அதுக்கப்புறம் தலைமையகத்துக்கு வருது. இது வந்து ஒரு சர்க்கிள்குள்ளேயே இருக்குதுங்க சார். இவங்களுக்கு கலப்படம் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது சார். அரசாங்கம் அவங்களுக்கான பணம் எக்ஸ்ட்ராவே கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்குற பாலுக்கான நியாயமான விலையும் கூட்டி அவங்களே கொடுக்குறதுனால இவங்க இந்த சர்க்கிள்குள்ளேயே எடுக்காங்க சார். இது போல் கலப்படங்கள்லாம் எங்கே ஏற்படுது பண்ணால் வட மாநிலங்களில் அவங்க வந்து அவங்களாவே பாலை தயாரிக்கிறது, அவங்களாவே பண்ணக்கூடிய பல விஷயங்கள் இருக்குங்க சார். இதில்
அப்படி செயற்கை பால், போலியான பால் தயாரிக்க முடியுமா?
இங்கே தமிழ்நாட்டில் வந்து அதுக்கான இது வரைக்கும் நம்ம அது மாதிரி எதுவுமே நம்ம நோட்டீஸ் பண்ணலைங்க சார்.
இப்போ தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட தனியார் நிறுவனங்கள் இருக்கிறாங்களே, அவங்களால
ஆனால் சார் அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா இதே போல் பதப்படுத்தக்கூடிய நல்ல நிறுவனங்கள் அவங்களே இருக்காங்க சார். அவங்களே இருக்காங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க நல்லா இருக்காங்க. ஆனால் அதில் எல்லாருமே நல்லவங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுங்க சார்.
இல்லை. பொதுவாக வந்து பாலில் மட்டும்தான் நீங்கள் சொல்கிற அந்த எமல்சிஃபைஸ், அந்த ஒரு நீண்ட நாளைக்கு இருக்கக்கூடிய அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் நீங்கள் கலக்கவே முடியாது. பாலை பாலாக வச்சுருந்தா மட்டும்தான் நீங்கள் சொல்கிற அந்த 24 மணி நேரமே வைக்க முடியும்.
எஸ், ஆமாம் சார்,
ஒரு துளி எலுமிச்சை சாறு போட்டாலுமே அது பன்னீரை மாதிரி போயிடும்.
போயிடும்.
அந்த மாதிரியான ஒரு இதில் அப்போ இந்த கலப்படங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நீங்கள் இங்கே பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க சார். இன்றைக்கி அந்த FSSI நிறுவனம் ரொம்ப மிக நன்றாக செயல்பட்டுட்டு இருக்காங்க சார். கலப்படத்தை அவங்க வந்து கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் இதை பார்க்க. அது மட்டும் இல்லாமல் சார், நீங்கள் அந்த பால் கொதிக்கிற போது வருகிற வாசனை இருக்குல்ல சார், அதை வச்சு வீட்டு தாய்மார்களை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க சார்.
இப்போ இந்த A1 பால் அது என்ன கேட்டகரி?
சார், ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் நாட்டு மாடுகள் அதிகமாக இருந்ததுங்க சார். ஆனால் அந்த நாட்டு மாடுகள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா தரம் குறைவாக இருக்கும், அளவு வந்து குறைவாக கறக்கும் சார். இவ்வளவு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதுன்றதுக்காக அந்த காலகட்டங்கள்லேயே இந்த மாடுகள் எல்லாம் வந்து ஜெர்சின்னு சொல்லக்கூடிய மாடுகள் இருக்கும், ஹோல்சன் ஃப்ரிஷன்ற மாடுகள் கலப்பினங்கள் செய்யப்பட்டு இன்னைக்கு குவான்டிட்டி அதிகமாக குவாலிட்டி அதிகமாக மாற்றிட்டாங்க சார். அதனால் இன்றைய காலகட்டத்துக்கு அந்த இதெல்லாம் பாசிபிளே கிடையாதுங்க சார். இன்னைக்கு கிடைக்கக்கூடிய பாலினுடைய அளவுன்றதே இவ்வளோ தான் சார் இருக்குது. இதில் நம்ம இந்த மாதிரி தனித்தனியாக பண்ணணும்னா இன்னும் நம்ம முழுமையாக தண்ணீரை அடைஞ்சதுக்கப்புறம் இது போல் கேட்டகரிலாம் பண்ணி நம்மளால என்ன பண்ண முடியும் சார். ஆனால் இன்னைக்கு தேவைகளை பூர்த்தி செய்வது என்பது நமக்கு பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா மக்கள் ஒவ்வொரு நாளும் சென்னையில் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்காங்க சார். அவங்களுடைய தேவைகளை நம்ம மற்ற மாவட்டத்தில் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி இந்த பேசிக் நீடே நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கும்போது இது குறித்த இதுக்கெல்லாம் நம்ம வந்து இன்னும் போகிற அளவுக்கு நம்ம இல்லைங்க சார். அதான் உண்மை. மக்கள் கண்டிப்பாக பாலை விரும்பி உண்ணணும் சார். ஏன்னா இன்னைக்கு விட்டமின் டிஃபிஷியன்சின்னு ஒரு டிசீஸ் வருதுங்க சார். ஏன்னா இன்னைக்கு பகலில் தூங்கி இரவில் முழிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் குழந்தைங்க கிட்டே இருக்குங்க. அதனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சூரியனை பார்க்க மாட்டாங்க, விட்டமின் டி கிடைக்காது. விட்டமின் டி உங்கள் உடம்புல இல்லைன்னா கால்சியத்தை உங்களால் உறிஞ்ச முடியாது. கால்சியத்தை உறிஞ்சலைன்னா எலும்பு வீக்காக போயிடும். ஆகவே குழந்தைகள் தயவு செய்து பாலின் மூலியமாக அதை பெறுங்கள் என்று நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மிக்க நன்றி சார். நுண்ணூட்டச்சத்து பற்றி நம்ம பேசும்போது ஆவினை பற்றின ஒரு நல்ல தகவல்களை நீங்கள் சொன்னீங்க.
நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது தேசிய ஊட்டச்சத்து மாத கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக பால் மற்றும் பால் பொருட்களின் நுண்ணூட்டச் சத்துக்கள் குறித்த சிறப்பு கலந்துரையாடல்.